நோக்கிப்பார் என்னை பார், நோக்கிப்பார் என்னை பார், கல்வாரியை நோக்கியே பார், ஜீவரட்சிப்பை பெற்றுக் கொள்வார். மகனே மகளே, மகனே மகளே, மனம் திரும்பி நீ நோக்கியே பார், மனம் திரும்பி நீ நோக்கியே பார்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் ஒருவேளை மனிதனுடைய வாழ்க்கையின் ஆயுள் நாள் எவ்வளவென்று யாரிடத்திலாவது கேட்டால் அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? 60 வயது, 70 வயது, 100 அல்லது அதற்கு மேல். என்னுடைய அபிப்பிராயம் என்றால் மனிதனுடைய ஆயுள் வெறும் ஒரு நாள் தான். மனிதனுடைய வாழ்க்கை இந்த நாளின் காலை, அதாவது நாளின் தொடக்கமாயிருக்கிறது. அவனுடைய சிறுவயது அவனுடைய வாழ்க்கையின் மிகவும் நிம்மதியான நேரமாயிருக்கிறது. இந்த சிறுவயது காலத்தை காலை பொழுதின் உஷ்ணத்திற்கொப்பாக வர்ணித்து கூறலாம். ஜொலிக்கும் சூரியனின் மத்தியான நேரமானது அவனுடைய அதிவேகமான காலமாயிருக்கிறது. அஸ்தமனமாகும் சூரியனின் கதிர் நீளமாயிருக்கும், ஆனால் மந்தமாயிருக்கும். இது மனிதனுடைய முதிர் வயதிற்கு ஒப்பிடலாம். இரவு நேரத்தில் மனிதன் தூங்குவான், அதாவது மரணமானது அவனுடைய வாழ்க்கையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 103 அதிகாரம் 15 மற்றும் 16 வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். மனிதனுடைய நாட்கள் புல்லுக்கொப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அதன் மேல் வீசினவுடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. மனிதனுடைய வாழ்க்கை புல்லை போல் இருக்கிறது. அவன் காட்டின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அந்த பூவின் மேல் வீசும்போது அது விழுந்துவிடும் அல்லது உலர்ந்துவிடும். மேலும் அந்த பூ மற்றும் அந்த இடத்திற்கு இடையில் ஒரு உறவும் இல்லை. இது நிமித்தமாக எப்படி பூவின் ஆயுள் ஒரு நாளாய் இருக்கிறதோ அது போலவே மனிதனுடைய வாழ்க்கையும் ஒரு நாளாய் இருக்கிறது. ஏசாயா புஸ்தகத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம், புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். ஆண்டவருடைய வசனத்தில் நல்ல விஷயம் இருக்கிறது. மேலும் இந்த நல்ல விஷயம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவத்தின் நிமித்தம் சிலுவையில் மரித்தார். மேலும் மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து வல்லமையோடு உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் இந்த சுவிசேஷ வசனத்தின் மேல் விசுவாசம் வைத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு மற்றும் நித்திய ஜீவன் கிடைக்கிறது. பிரியமானவர்களே, இந்த பூமியில் ஒரு நாளுக்கொப்பாய் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை முடியும் முன்னே நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.